ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமாபாரதி. மகாகவி பாரதியின் புதிய ஆத்திச்சூடியில் இன்று ஆறாவது புதிய ஆத்திச்சூடி ஊன் மிக விரும்பு. ஊன் மிக விரும்பு என்றால் நாம் சாப்பிடும் உணவை நாம் விரும்பி சாப்பிட வேண்டும். அதற்காக ஒரு குட்டி கதை. அடர்ந்த ஒரு பெரிய காடு. அந்த காட்டின் நடுவிலே ஒரு இடிந்த பழங்கால கோவில் இருக்கிறது. அந்த கோவில்தான் நமது விடுதலை வீரன் வீரவேலுக்கான இருப்பிடமாக ஒளிந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு வீரவேல் என்று அவனது தந்தையார் பெயர் வைத்ததே அவன் வெற்றி வீரனாக வர வேண்டும் என்பதாகத்தானோ என்னவோ. அந்த அடர்ந்த காட்டில் அவன் எதிரிகளுக்கு, ஆங்கிலேயர்களுக்கு பயந்து ஒளிந்து கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் அவனது நண்பன் இருளன் அவனுக்கு பழங்களையும் காய்ந்து போன அடையையும் சாப்பிட கொண்டு வந்து தருகிறான். ஏனென்றால் இவன் ஒளிந்து கொண்டிருப்பது ஆங்கிலேயர்களுக்கு தெரியாது. அந்த சமயத்தில் அந்த பழங்களையும் அந்த காய்ந்த அடைகளையும் கூட அழகாக விரும்பி விரும்பி அவன் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுகிறான். அவன் நண்பன் இருளன் சொல்கிறான், போப்பா, உன்ன மாதிரி எல்லாம் என்னால இதெல்லாம் சாப்பிட முடியாது, நான் போய் ஊருக்கு போய் நல்ல சாப்பாடு ஒரு வெட்டு வெட்டுறேன் அப்படின்னு சொல்றான். இப்போ நம்ம வீரவேல் என்ன பண்றான், இதை அழகாக விரும்பி உண்டு தனது உடலை தேற்றுகிறான். ஏனென்றால் நாம் உணவு உட்கொண்டால் மட்டும்தான் நம்மால் ஆரோக்கியமாக எல்லா வேலைகளையும் செய்ய முடியும், கை கால்கள் திடமாக இருக்க முடியும். அந்த சாப்பிடும் உணவை காய்ந்து போன அடையாய் இருந்தால் என்ன, வீரவேல் அழகாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறான். அந்த சாப்பாடை விரும்பி சாப்பிட்டதால் அவனது உடல் நலம் குன்றாமல் அவனால் எதிரிகளுடன் போரிட்டு ஆங்கிலேயர்களை வெல்லும் வீரனாக அவன் பரிணமித்தான். இப்படியாக இருளன் கொடுத்த காய்ந்து போன அடையை கூட மிக விரும்பி உண்டதால், வீரவேல் சாப்பிட்ட உணவை விரும்பி உண்டதால் தானே அவனால் மிக திடமாக ஆங்கிலேயர்களை எதிர்க்க முடிந்தது. இதே போல்தான் குழந்தைகளே, நீங்களும் சாப்பிடும் உணவை நன்றாக சுவைத்து விரும்பி உண்ண வேண்டும். அப்பொழுது உங்களுக்கு மிக அருமையானதொரு அந்த சாப்பாட்டின் சக்தி கிடைக்கும். இதைத்தான் மகாகவி தனது புதிய ஆத்திச்சூடியின் ஆறாவது ஆத்திச்சூடியாகிய ஊன் மிக விரும்பு இவற்றில் நமக்காக கூற வருகிறார். அடுத்ததாக ஏழாவது ஆத்திச்சூடி எண்ணுவது உயர்வை நாம் அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.